உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, world's first spiritual A I.
Sivaraj naturopathy and yoga medical college. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? எம்பிபிஎஸ் க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு பிஎன்ஒய்எஸ். மேலும் விவரங்களுக்கு seven double four double eight eight three five double zero.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் பா.
பட்ஜெட் செஷன் நம்ம பார்ப்போம். இன்னும் கரெக்டா ஒரு ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஹார்ஸ்ல வந்து பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. ஏழாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்கிறார் நிர்மலா சீதாராமன். நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலான அரசின் பன்னிரெண்டாவது பட்ஜெட்னு நினைக்கிறேன். I am not wrong. So இந்த பத்து வருஷம் முடிஞ்சாச்சு. மோடி த்ரீ பாயிண்ட் டூ அப்படின்னு நம்ம சொல்றோம். தன்னுடைய ஒன் தேர்ட் கவர்மெண்ட் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் டூ தேர்ட் கவர்மெண்ட் மிச்சம் இருக்குன்னு திரு நரேந்திர மோடி அவர்களும் எதிர்கட்சிகள் வைத்த விமர்சனத்திற்கு பதிலடியாக சொல்கிறார். அதாவது டென் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு, another twenty years is yet அப்படின்னு, இன்னும் ஸ்டில் பெண்டிங், இனிமேதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. இந்த மூணாவது வருஷம், இந்த மூணாவது டேர்ம், இந்த இதுல வந்து அவர் வந்து மூணாவது மிகப்பெரிய எக்கானமியா ஆகணும்னு ஒரு டார்கெட் வச்சிருக்காரு. விக்சித் பாரத்னு ஒரு விஷயம் பேசுறாரு. இப்படி இருக்க இந்த பட்ஜெட் எல்லாரும் எதிர்பார்க்கிறபடி அந்த மிடில் கிளாஸுக்கான ஏதாவது அந்த அறிவிப்பு வருமா?
சாணக்கியன் நேயர்களுக்கும் rangaraj pandey அருண் நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். டெல்லி லீக்ஸ் என்பதை தவிர நாம் இன்று தலைப்பு பட்ஜெட் லீக்ஸ் என்று வைக்கலாம். பட்ஜெட்டில் வரக்கூடியதை சில முக்கிய பாகங்களை நாம் லீக் செய்வோமோ இல்லையோ, ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரௌபதி முர்முவே தன்னுடைய ஜாயிண்ட் செஷன் ஆஃப் பார்லிமெண்ட்ல ஓப்பனா சொல்லிட்டாங்க, இந்த வாட்டி பட்ஜெட் நூதனமாக இருக்க போகிறது என்று. ஆக மொத்தம் அரசாங்கமே தன்னுடைய பட்ஜெட்டை அதாவது பேச்சு பொருளாக்கிவிட்டது. அரசாங்கத்தில் இன்று பரபரப்பான சூழ்நிலையில் நரேந்திர மோடியினுடைய தாங்கள் கூறியது மாதிரி பன்னிரெண்டாவது பட்ஜெட் என்று சொன்னால் அது முதல் தடவையாக நேரு காந்திக்கு பிறகு நரேந்திர மோடியால் சமர்ப்பிக்கக்கூடிய பட்ஜெட். இதில் கண்டிப்பாக சிறுபான்மையருக்கும் சில நடுத்தர வர்க்கங்களுக்கும் பண முதலாளிகளுக்கும் இது லாப நஷ்டமாகத்தான் இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு பட்ஜெட், நூதனமான பட்ஜெட் நீங்க இந்த எழுபது வயதில் எழுபது வருடத்தில் பார்த்திருக்க முடியாது என்று தான் என்னிடம் ஒரு சீனியர் அதிகாரி சொன்னார். அதிலிருந்து என்ன வருகிறது தெரிகிறது என்று சொன்னால், பட்ஜெட் லீக்ஸ் ஒன்று, மாநிலங்களுக்கு சில உரிமைகளை தயாராக தர தயாராக இருக்கிறார் நரேந்திர மோடி. இதுதான் பட்ஜெட் லீக்ஸ் ஒன்று. கோஆபரேட்டிவ் காம்படிட்டிவ் ஃபெடரலிசம் என்று நரேந்திர மோடி அடிக்கடி ஒரு மாநிலத்திற்கும் மற்றொரு மாநிலத்திற்கும் போட்டா போட்டி வேண்டும் என்று சொன்னாரே, அதனுடைய பிரதிபலிப்பு இந்த பட்ஜெட்டில் இருக்கும். உலகத்தில் பற்பல தலைவர்களிடம் பேசிய பிறகு அங்கங்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எல்லாம் ஈர்த்து கொண்டு இந்தியாவையும் மூன்றாவது பொருளாதார நாட்டாக்க வேண்டும் என்று நரேந்திர மோடி தன்னுடைய கேரண்டி என்று சொல்லுகிறாரே, உத்தரவாதம், அதை செய்து காண்பிப்பார். பொதுமக்களுக்கு எப்படி இது லாபம் இருக்கும்? எழுபது வயதுக்கு மேலாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், தாத்தா பாட்டி, அதையும் தவிர அரசாங்கத்தினுடைய வாக்குறுதி கோஷ்ணா பத்திரம் என்று சொல்லக்கூடிய இது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்காங்க. பிஜேபி மேனிஃபெஸ்டோல அபவ் செவன்டி இயர்ஸ் இருக்கவங்களுக்கு ஆத்ம நிர்பர் பாரத் என்று சொன்னாலும் தனக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்லக்கூடிய ஒரு நூதனமான ஒரு ஒரு திட்டத்தில் எழுபது வயது மேல் இருப்பவர்களுக்கு இலவசமான ஒரு மருந்து, அறுவை சிகிச்சை, ஆஸ்பத்திரியில் அனுமதி போன்றவைகள் எல்லாம் சரளமாக்க இருக்கிறார் நரேந்திர மோடி. இதுதான் ஒரு மாபெரும் திருப்பமாக இருக்கும். ஏழை எளிய மக்களுக்கு இது ஒரு பூம் லக் என்று சொல்லலாம்.
அதாவது அதாவது ஆயுஷ்மான் பாரத் அப்படின்ற ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ராவா சீனியர் சிட்டிசன் ஸ்பெஷலைஸ்டா அவங்களுக்குன்னு ஒரு திட்டம் வந்து கொண்டு வரப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு.
கரெக்ட்.
அது இன்சூரன்ஸ் மாதிரியா சம்திங் லைக் வேற ஏதாவது ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லைக் கவர்மெண்டே பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணி வைக்கும் அப்படி அது மாதிரி.
கரெக்ட். இது இது வந்து என்னை பொறுத்த மட்டும் இன்சூரன்ஸ் இருக்காது, இன்சூரன்ஸ் காப்பீட்டு மயமாக இருக்காது, உத்தரவாதமாகத்தான் இருக்கும்.
ஓகே,
எந்த ஆஸ்பத்திரி டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி இருந்ததுன்னா you are entitled for a medical free medical checkup, free admission.
கேரண்டி லைக்.
ஒரு மூன்று நாடுகளுக்கு முதல் அறுவை சிகிச்சை தருவது.
ம்.
இது மாதிரியான திட்டங்கள். அதையும் தவிர பணக்காரர்களுக்கு அதிகமான வரி போட இருக்கிறார் நரேந்திர மோடி இந்த வாரி. அதுதான் பட்ஜெட் லீக்ஸ்.
ஓ.
எதிர்கட்சிகளிடையே இருக்கக்கூடிய ஏமாளித்தனம், கோமாளித்தனத்தை எல்லாம் நரேந்திர மோடி இந்த பட்ஜெட்டில் எக்ஸ்போஸ் செய்வார். மூன்று அல்லது நான்கு தமிழ் மேற்கோள்கள் இருக்கக்கூடிய கொட்டேஷன்ஸ் இருக்கும் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள். இதுதான் பட்ஜெட் லீக்ஸ். எனினும் நிர்மலா சீதாராமன் இந்தியாவில் முதன் முறையாக ஒரு பெண்மணி ஏழு முறை பட்ஜெட் செய்தார் என்றால் சில பேர் செஞ்சிருக்காங்க, ஆனா நடுவில் கேப் இருந்திருக்கும். இது தொடர்ச்சியாக செய்தார் என்றால் இது நிர்மலா சீதாராமனை தான் தாரும், அது ஒரு தமிழச்சி என்றவுடன் பெருமையாக இருக்கிறது டெல்லி லீக்ஸில், பட்ஜெட் லீக்ஸில் சொல்வதற்கு.
ஆமா.
அந்த அம்மா கொண்டுறாங்களே ஷேப்பு ஒரு வேலட், அது உள்ள இருக்கிறது.
ம்.
சாணக்கியன் நேயர்களுக்கு ரமேஷ் மூலமாக ராஜகோபாலன் சொல்லக்கூடியது மூன்று குறிப்புகள். ஒன்று, ஏழை எளிய மக்களுக்கு லாபமாக இருக்கும்.
ம்.
வீட்டு சப்போஸ் உங்க வீட்டுல வீடு வாங்கியிருக்கீங்கன்னா you can go for a second house with less E M I. அந்த மாதிரி ரியல் செக்டார் அதுலயும் நிறைய பண்ண போறாங்க, ரியல் எஸ்டேட்லயும். மூன்றாவதாக, ஏழை எளிய மக்களுக்கு எண்பது லட்சம் பேருக்கு, எண்பது கோடி பேருக்கு சாப்பாடு இனமாக தருகிறேன் என்று சொல்லுகிறாரே, அந்த ஐந்து வருடம் நீடித்திருக்கிறார்கள் காப்பீட்டு ஒரு திட்டம், அதுவும் நீடிக்கப்படும். ஆனால் அதில் சில முய உயர்ந்த பொருட்களும் இலவசமாக தருவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். இது எது இருப்பினும் இது ஒரு பாப்புலர் பட்ஜெட்டாகத்தான் இருக்கும். ரமேஷ், அருண்.
இதுல வந்து இன்னொரு விஷயம் சொல்லப்படுவது, அந்த ஃபைவ் லேக்ஸுக்கு கீழ் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓல்டு ரெஜிம் நியூ ரெஜிம்னு எதுவா இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து டாக்ஸ்ல வந்து எக்ஸம்ஷன் கொடுக்கறது. இது நீண்ட காலமா இருக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் முதல் முறையா பிரதமரா கேண்டிடேட்டா நிற்கும் போதே அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். பட் டுவெண்ட்டி ஃபோர்டீன்ல அந்த ஃபைவ் லேக்ஸ் ஸ்லாப்ன்றது ரொம்ப தேவையா இருந்தது. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லயும் ஃபைவ் ஃபைவ் லேக் ருபீஸ் வரைக்குமான அந்த ஸ்லாபுக்கு அந்த எக்ஸம்ஷன் கேட்பது, அது தாண்டி ஏதாவது நடக்குமா? சம்திங் லைக் ஒரு செவன் லேக் வரைக்கும் ஒரு எக்ஸம்ஷன் கொடுப்பாங்கன்னா ரூமர்ஸ் இருக்குல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்க இருக்கிறது. அது வந்து ஒரு பதினைஞ்சு லட்சம் மட்டும் போகக்கூடும். எனினும்
அதாவது எக்ஸம்ஷன் தாண்டி சில கன்செஷன்ஸ், சம்திங் லைக் கொஞ்சம் ரிடக்ஷன் ஆஃப் டாக்ஸ்
கர்நாடக டாக்ஸ் இருக்கக்கூடும் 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 அது கண்டிப்பாக இருக்கும். அது எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இபிஎஃப் என்பதிலும் சில சலுகைகளை தர இருக்கிறார். இப்போ அடுத்தது அரசியல் ரீதியாக பேச வேண்டும் என்றால், ராகுல் காந்தி சொன்ன பொய் பிரச்சாரங்கள் கர்நாடகாவில் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. கர்நாடக அரசாங்கம் எவ்வளவு மிக கேவலமாக நடந்து கொண்டது என்பதை தாங்கள் கண்ட சென்ற வாரம் சித்தராமையாவுடைய போக்கு மூலமாக நூறு percent reservation in private sector என்று சொல்லி அதை திருப்ப பெற்றார். ட்விட்டர்லயே ஒரு சண்டை நடந்தது. ராகுல் காந்தி சொல்ல, அதற்கு சித்தராமையா பதில் சொல்ல, அதை எடுத்து சொல்ல, கிரண் மஜும்தார் மற்றும் மோகன்தாஸ் பாய் போன்றவர்கள்லாம் சண்டை போட அதை வித்ட்ரா செய்தார்கள். அது கேரண்டி, அஞ்சு கேரண்டி. சோனியா காந்தியினுடைய மகள் பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தி மூஞ்சியில் கரிசி கரி பூசி விட்டார் சித்தராமையா. அந்த மாதிரி கேரண்டி நரேந்திர மோடியிடம் எதிர்பார்க்க வேண்டாம். நரேந்திர மோடி சொன்னதை செய்வார், செய்வதை செய்வார், அதற்கு உத்தரவாதம் என்று சொல்லுகிறாரே, அவர் நோட்டடிக்க மாட்டாருங்க. எக்கானமியில பைனான்சியல் செக்டார்ல ஒரே ஒரு ஒரு லாபம் நரேந்திர மோடி வந்தால், அதுவும் பாஜக வந்தால், ரிசர்வ் பேங்க் வண்டியில் சொல்லி நோட் அடிக்கிறதே கிடையாது. இந்த எலக்ட்ரிக் பாண்டு, அப்புறமா பவர் பாண்டு, பெட்ரோல் பாண்டு எல்லாம் ப சிதம்பரம் செய்ய தில்லுமுள்ளு இருக்கு பாருங்க, அதெல்லாம் நரேந்திர மோடி செய்ய மாட்டார். காரணம், நோட் அடிப்பதை கரன்சி ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் அடிச்சு தள்ளினாரு பி சிதம்பரம் இருக்கிற மட்டும். அவருடைய எக்கானமி தெரிஞ்சு உலக பொருளாதார நிபுணராக இருந்தாலும் மன்மோகன் சிங் எப்படி அனுமதித்தாரு? அதனுடைய ஒரு தாக்கு பெட்ரோல் பாண்டில் ஆந்திராவை தெலுங்கானாவை பிரித்த போது பத்து லட்சம் கோடிக்கு ஒரு பாண்டு கொடுத்தாங்க. அது இன்னும் உங்களுடைய குழந்தை வரைக்கும் அது வட்டி கட்ட வேண்டிய நிலைமையில இருக்கும். அது அடைக்கிறதுக்கு இருபது வருஷம் ஆகுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபது வருஷம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு மட்டும். அதை நரேந்திர மோடி அந்த தவறை செய்ய மாட்டார். நரேந்திர மோடியினுடைய பொருளாதாரம் என்பது பட்ஜெட் லீக்ஸ். நான் இன்னொன்னு சொல்ல ஆசைப்படுகிறேன். நரேந்திர மோடி இந்த டிஜிட்டல் டிரான்சாக்சனில் அதிகப்படுத்துவார். இந்த முறை
ம்.
நோட் அடிக்க மாட்டார். எல்லாமே டிஜிட்டல் மூலமாகத்தான் வர இருக்கிறது. தங்களுடைய இந்த மொபைல் போன் அவ்வளவு லாபமாக இருக்க போகிறது தங்களுக்கு. மொபைல் போன் சொல்ல வரல, மொபைல் போன் மூலமாக வங்கி கணக்குகள், மொபைல் மூலமாக வங்கியில் இருக்கக்கூடிய லாபங்கள், அதெல்லாம் நோட் அடிக்காத இப்படி டிஜிட்டல் எக்கானமியா பண்றதுல நரேந்திர மோடி ஆவல் காட்டுகிறார். இதுதாங்க. இனிமேல் நம்ம அரசியலுக்கு போலாங்க. பட்ஜெட் லீக் முடிஞ்சிடுச்சு, இனிமேல் ரியல் டெல்லி லீக்ஸ்க்கு வரலாம்.
முக்கியமான விஷயமா கேட்க இருப்பது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழக ஆளுநர் டெல்லியில தொடர் ஆலோசனைகள்ல ஈடுபட்டதை பார்க்கிறோம். பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார், அடுத்து உள்துறை அமைச்சரை சந்தித்தார். இந்த இரண்டு அடுத்தடுத்த சந்திப்புகள் மொத்தம் ரெண்டரை நாள் கிட்ட வந்து அவர் வந்து அங்கேயே இருந்ததை நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே வந்து அடுத்தடுத்த மீட்டிங்ஸ் நடந்ததுல ஒரு மீட்டிங்காக டெல்லியில பார்க்கப்பட்டது. பிஜேபியில யூபியில நடக்கக்கூடிய கலைபரங்கள் நிறைய மீட்டிங்ஸ் நடக்குது, அதுல இது ஒரு மீட்டிங்கா நடந்ததுன்னு சொன்னாங்க. பட் ஆனா இது ஒரு அன்ரிலேட்டட் டு யூபி கேஆஸ் அப்படின்றத தாண்டி பார்த்தோம்னா இது எங்க நமக்கு புரியுது அப்படின்னா, அவர் டெல்லியிலிருந்து தமிழ்நாடு திரும்பின உடனே அன்று இரவே தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை வந்து ஆளுநரை சந்தித்து ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. இதுக்குள்ள நடுவுல பல ரூமர்ஸ். ஒரு ரூமர் பார்த்தோம் அப்படின்னா, ஆளுநர் மாற்றப்படுகிறார், வேறொரு ஆளுநர் வருகிறார், இங்க வந்து டிஎம்கேவை தங்க பக்கம் கொண்டுறதுக்கு பிஜேபி கொஞ்சம் தங்களுக்கு ஒரு சாதகமான சில ஆளுநர்களை போட இருக்கிறது அப்படின்னு ஒரு ரூமர். இன்னொன்னு வந்து அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மெசேஜை வந்து பிஎம்ஓல இருந்து கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ரூமர். இன்னொரு ரூமர் பார்த்தோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் ஃபாரின் ட்ரிப் போற நேரத்துல அவருக்கு பதிலா ஒரு இடைக்கால தலைவர் நியமிக்கப்பட இருக்கிறார், அது தொடர்பாக தான் ஆளுநரிடம் பேசினாங்க அப்படின்ட்டு நத்திங் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒன்லி பாலிடிக்ஸ்னு ஒரு ரூமர். ஏகப்பட்ட ரூமர் போகுது. டெல்லியில நடந்தது என்ன சார்?
டெல்லி ஆளுநர் விஜயம் செய்வது டெல்லி லீக்ஸ் என்ன என்று கேட்டால், பிரதமர் சாதாரணமாக ஆளுநர்களை சந்திப்பது கிடையாது. அது ஒரு நியதியாக வைத்திருக்கிறார், பாலிசியாக வைத்திருக்கிறார், கொள்கை முடிவு அது. ஆனாலும் எந்த ஆளுநர் எதை பற்றி பேசினாலும் அமித்ஷா லெவல் தான் முடிந்துவிடும், அதற்கு மேல கிடையாது. ஆளுநர் சந்திக்கிறார் என்றால் பிரதமரை, பிரதமர் தமிழகத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது மணல் கொள்ளை, ட்ரக் மாஃபியாவை பற்றியெல்லாம் பேசினாரே, அதனுடைய தாக்குகளை தவிர தமிழகத்தில் மத மாற்றம் இருப்பதாகத்தான் பிரதமருக்கு செய்தி வந்ததை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் என்று கவர்னர் மூலமாக நேரடியாக தெரிந்து கொள்ள தர்மபுர ஆதீனத்துக்கு மூன்று முறை சென்று வந்தாரே ஆளுநர், அதன் பிரதிபலிப்பு செங்கோல் அல்ல, அதன் பிரதிபலிப்பு தமிழகத்தில் தென் தென் மாவட்டங்களில் ஏன் திடீரென்று இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் கிறிஸ்துவ சமுதாயத்திற்கும் தமிழக இந்துக்கள் மாற்றப்படுகிறார்களே என்ற ஒரு கவலை மத்திய அரசாங்கத்திற்கு இருக்கிறது. அதை நேரிலே பேசியிருக்கிறார். ஒன்று. இரண்டாவதாக, நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி கொடுக்கக்கூடிய தகவலின்படி தமிழகத்தில் போராளிகள், டெரரிஸ்ட், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், அதையும் தவிர எல்டிடியுடைய மறு உரு மறு உருவமாக பல சோதனைகள் நடத்தப்பட்ட பொழுதிலும் இலங்கையில் கைது செய்யப்பட்டவர்கள் செய்தும் இதையெல்லாம் பேசியிருக்கிறார்கள். தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவலும் ஒரு மணி நேரம் அந்த கூட்டத்தில் இருந்த பொழுது அதுதான் முக்கியத்துவம் என்று நான் கேள்விப்பட்டேன். அதுதான் டெல்லி லீக்ஸ், அதுதான் கவர்னர் டெல்லிக்கு வந்ததனுடைய பின்னணி. அண்ணாமலையை சந்தித்தார் என்றால் சில முக்கிய கருத்துக்களை அமித்ஷா சொல்லி அனுப்பியிருக்கிறார். இதை தயவு செய்து தாங்கள் அண்ணாமலையிடம் தெரிவிக்கவும் என்று, அதுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் அண்ணாமலையை கூப்பிட்டு பேசியிருக்கிறார். திமுகவும் பாஜக
ஏதாவது ஆக்ஷன்
எந்த காரணத்தை கொண்டு திமுகவும் பாஜகவும் அருக கிட்டவே போக முடியாது. நரேந்திர மோடிக்கு இன்று முதல் எதிரி எது என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று திட்டவட்டமாக மாரடித்து சொல்ல முடியும்.
காங்கிரசுக்கு அடுத்து பாஜகவின் எதிரி திமுக. இந்த திரிணாமுல் காங்கிரஸோ பகுஜன் பி பி பிஆர்எஸ் இது போன்ற பார்ட்டிகள்லாம் பின்னுக்கு தள்ளி வந்துவிட்டது.
Correct correct correct. அதை தவிர திமுகவினுடைய நிலைப்பாடு எப்படி இருப்பினும் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் அடுத்த வாரம் நிதி ஆயோக் கூட்டத்தில் மம்தா பானர்ஜி, யோகி ஆதித்யநாத், மு க ஸ்டாலின் தமிழக முதலமைச்சர் போன்றவர்களை எல்லாம் சந்திக்க இருக்கிறார் பிரதமர். தனியாகவே மு க ஸ்டாலின் பதினைந்து நிமிடம் பிரதமரை சந்திப்பதற்காக டைம் கேட்டிருப்பதாக எனக்கு டெல்லியிலிருந்து தகவல். அதுதான் டெல்லி லீக்ஸ். சோ இதன் மூலமாக பார்த்தால் அரசாங்கத்திற்கு அரசாங்கம் நல்ல ஓர்வு இருக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவிற்கும் பரம விரோதிகளாகத்தான் பார்க்கிறார்கள்.
இன்னொரு விஷயம் நீங்க முதல்வரை சொன்னோன்னே கேட்க தோணுது. முதல்வர் அவர்கள் அடுத்த மாசம் வந்து வெளிநாடு பயணம் மேற்கொள்கிறார். அந்த பயணத்துக்கு முன்னதாக தமிழகத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சர், திமுகவுடைய இளைஞரணி செயலாளர், அவருக்கு ப்ரமோஷன் கொடுக்க இருப்பதாக தகவல். துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படுகிறதா?
கண்டிப்பா கண்டிப்பா அது உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் ராகுல் காந்தி மாதிரியே மூன்று முறை நான்கு முறை லான்ச் பண்ணிட்டு லான்ச் பண்ணிட்டு லான்ச் பண்றேன்னு சொல்றாங்க, லான்ச் ஆகவே இல்லை. எதற்கு ஏங்க கட்சியில் பிரச்சனையா? ஆனா லான்ச் பண்றதுக்கு முன்னாடி இரண்டு முக்கிய கருத்துக்களை நான் சொல்ல விரும்பி, ஒரு திமுக எம்பி எனக்கு அதை சுட்டி காட்டியதா அதை சாணக்கிய நேயர்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கனிமொழிக்கு பதவி கொடுத்தார்கள், விட்டது. டி டி ஆர் பாலுவை பதவி இறக்கம் செய்து விட்டார்கள், விட்டுவிட்டார். நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலுக்காக சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு குழு அமைப்பித்திருக்கிறார்கள். அதில் டி ஆர் பாலு இல்லை. நேரு, ஆர் எஸ் பாரதி போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்களே தவிர மற்றவர்கள் காணவில்லை. அந்த விஷயத்தில் கூட அதிலும் உதயநிதி இருக்கிறாரா?
ம்.
இருக்கிறார். லாஸ்ட்ல இருக்கிறார் உதயநிதி. அந்த ஐந்து பேர் கூட்ட ஒரு அந்த லிஸ்ட்ல நான் பார்த்த வரைக்கும் அது இல்லவே இல்லை என்று தான் நினைக்கிறேன். ஸோ இந்த இரண்டு சமாச்சாரங்களை பார்த்தால் கண்டிப்பாக ஒரு திருப்பு முனையாகத்தான் நான் காண்கிறேன். வரக்கூடிய நாட்களில் என்ன எந்த இருந்தாலும் இந்த பாருங்க, மாண்புமிகு K N Nehru, R S Bharathi, E V Velu, Thangam Thennarasu, Udhayanidhi Stalin வந்துட்டார்ல. இது டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி இது ஒரு பதவி கொடுத்துட்டாங்க இல்லையா? அது ஒருங்கிணைப்புக்கு ஒருங்கிணைப்பு குழு. எதுக்குங்க ஒருங்கிணைக்கணும்?
ஒருங்கிணைப்பதற்காகத்தானே முதலமைச்சர் இருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, அமைப்பு செயலாளர் எதற்காக இருக்கிறார்? ஒருங்கிணைப்பு தானே, அது குழு எதுக்கு போடணும்? ஸோ ஆக மொத்தம் திமுகவில் ஒரு குழப்பம் இருக்கிறது, இது வெளிப்படுத்துகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. மூன்று முறை துணை பிரதம ஜனாதிபதி துணை முதல்வராகிறார் ஆகிறார் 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 என்று ஒரு புலி வருது வருது வருதுங்கிறாங்களே, என்னைக்கு வரப்போகுதுன்னு தெரியலையே. ஆறு மாசம் இல்லை, என்னைக்கு மூன்று வருடங்களாக அதை கதை கட்டிட்டே இருக்காங்க. ராகுல் காந்தி எப்படி லான்ச் பண்ணிட்டு ஃபெயில் ஆச்சு, லான்ச் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏவுகணைகள்லாம் சீக்கிரம் ஸ்ரீஹரிகோட்டாலே லான்ச் ஆகுது, சக்சஸ்ஃபுல் ஆகுது. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் லான்ச்சஸ் சன்ரைசஸ்லாம் ஏன் டவுன்ஃபால் ஆகுதுன்னு தெரியலையே. ஸோ ஆக மொத்தம் திமுகவில் இருக்க குழப்பத்தை தான் வெளிப்படுத்துகிறது என்று அந்த திமுக எம்பி என்னிடம் சொன்னதை நான் தங்களுடைய நேரில் பகிர்ந்து கொண்டு விட்டேன். மற்றற்ற மகிழ்ச்சி. அதுதான்
யார் அந்த எம்பி சார்?
போக போக உங்களுக்கே தெரியும்.
சவுத் தமிழ்நாடா?
அது அடுத்த வீடியோவில் சொல்லுகிறேன்.
உங்க நெருங்கிய நண்பரா?
எல்லா மூன்று நாளுமே நீங்க நண்பர் தானே, மிக மிக நெருக்கமாக இருக்கும், நன்றாக நெருக்கமாக இருப்பவர் தானே. டி ஆர் பாலு எங்க
எக்ஸ்பீரியன்ஸ்டா இன்எக்ஸ்பீரியன்ஸ்டா?
எக்ஸ்பீரியன்ஸ்டு, மத்திய அரசாங்கத்திற்கும் காங்கிரசிற்கும் தூது போகக்கூடிய அந்த எம்பி அவர் மிக மிக உயர் பதவியில் எம்பி.
ஓகே. உயரமாகவும் இருப்பார், டெல்டாவை சேர்ந்தவர்.
எல்லாமே எல்லா எம்பிகளையும் உயரமாகத்தான் இருக்கிறார்கள். சோ ஆக மொத்தம் திமுகவில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் கலைவரங்களை எல்லாம் பார்த்தால் என் மனதில் படுகிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒருங்கிணைப்பு குழு போட்டாலும் கூட ரமே அருண் போக போக ஒரு திமுக இருக்கக்கூடிய ஒரு இன்னல்களை பார்க்க முடிகிறது. அது பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி மீடியா மேனேஜ்மெண்ட்ல எல்லாருமே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக என்றாலே என்றாலே அழகாக செய்வார்கள். பிரதி தினம் எங்க பாஜக எடப்பாடி பழனிசாமி விட்டா வேற எந்த டாபிக்கே கிடையாதுங்க தமிழ்நாடு தொலைக்காட்சிகளுக்கு. அது திமுக அண்ணா அறிவாலயத்திலிருந்து போகக்கூடிய வாட்ஸ்அப் குழாம் தான் சொல்லுகிறார்கள். ஏன்னா எல்லா டிவி டிபேட்டும் ஒரே மாதிரியா தான் தினமும் பார்த்தா, மாறுதலே இல்லை.
ம்.
அதையும் தவிர அதே ஆளுங்க டிபேட் பண்ணிக்கிறாங்க, புது முகங்கள் கிடையாது. அதே ஆள் ரிப்பீட், அரைச்சமாவே அரசியல் இருக்குது. அது என்ன பாஜகவை திட்டுவது, நரேந்திர மோடியை திட்டுவது, எடப்பாடி பழனிசாமியை திட்டுவது, அதோட கேட்டால் ஓ பன்னீர்செல்வம் சசிகலா, சசிகலா போறாங்க, சசிகலாவையே போடுறது, அது திட்டுவது. ஆக மொத்தம் இந்த திட்டுவதையே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருப்ப நாற்பத்தைந்து நாள் பிரதான பிரயாணம் செய்யக்கூடிய முதலமைச்சருக்கு அயல் நாட்டிலிருந்து பண முதலீடுகள் வர வேண்டும் என்றாலும் அவருடைய உடல் சிகிச்சைக்காகவும் செல்லுகிறார்கள் யூரோப்பியருக்கு என்று சில வதந்திகள் டெல்லியில் ஓட ஆரம்பித்து விட்டது. புகைப்படங்களிலும் வீடியோக்களிலும் பார்க்கும் பொழுது முதலமைச்சருடைய உடல் நிலையை பற்றி சில ரசிகர்கள், சில அனுதாபிகள், சில திராவிட முன்னேற்ற கழக கேடர்ஸ் ஊழியர்கள் மனம் தொங்கிதான் இருக்கிறார்கள்.
முக்கியமான டாபிக் கேட்கணும்னா அது வந்து யூபியில் நடக்கக்கூடிய பிஜேபி இன்னர் பார்ட்டி கேயாஸ். அங்க வந்து ஒரு தேர்தல்ல சறுக்கல்ல பாக்குறோம். ஒரு நல்ல ஓட் ஷேர் கிடைச்சாலும் சீட் கன்வெர்டபிலிட்டி நடக்கல. பிரதமர் மோடி அவர்களே தன்னுடைய முதல் இரண்டு ரவுண்ட்ல அவர் வந்து பின்தங்கியதை பார்த்தோம் இந்த மக்களவை தேர்தல்ல. வாரணாசி போன்ற ஒரு சிட்டி வந்து ஒரு கலாச்சார ரீதியாகவே வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. பாஜகவோட ஃபோர்ட் போலவும் இருப்பது. அங்க வந்து நிறைய டெவலப்மெண்டல் ஒர்க்ஸ் பிரைம் மினிஸ்டர் வந்து பண்ணியிருக்கிறத பாக்குறோம். அங்க நடந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாக்குறோம், காசி காரிடார். ஆனா அங்கேயே ஒரு சர்க்கிள். இது போல பல தொகுதிகள்ல அயோத்தி இருக்கக்கூடிய ஃபைசாபாத்ல தோல்வியே அடைந்து விட்டது பாஜக. இப்படி பல தொகுதிகள், லக்னோல ராஜ்நாத் சிங்கோட லீடு குறைஞ்சிருக்குன்னு பல விஷயங்கள் இருக்கு. இந்த யூபியோட இந்த புவர் பெர்ஃபார்மன்ஸுக்கு, அதாவது பிலோ பார் பெர்ஃபார்மன்ஸுக்கு யோகி ஆதித்யநாத் காரணம்னு ஒரு ஒரு தரப்பும், இல்ல இதுல கேசவ பிரசாத் மௌரியா போன்ற யோகிய கவுக்கணும்னு நினைக்கக்கூடிய லீடர்ஸ் தான் மோடிக்கே கடைசியா வேட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு மறுதரப்பும் மாத்தி மாத்தி குற்றச்சாட்டு. இன்ன இன்னர் பார்ட்டி கொடுத்த அந்த ரிப்போர்ட், இது மாதிரி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதுல ஒன்லைனரா எல்லாரும் சொல்வது யோகி பதவி தப்பிக்குமா தப்பிக்காதான்றதுதான். தப்பிக்குமா?
தப்பிக்கும், தப்பி தப்பிக்கும். அதை பற்றி ஒரு பிரச்சனை கிடையாது. யோகி இல்லை என்றால் உத்தரப்பிரதேசம் இல்லை. யோகியினால் தான் உத்தரப்பிரதேசம். சில சறுக்குகள் நடுகள் நடந்தது உண்மைதான். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் உட்கட்சி சண்டை இருக்கிறது. ஏங்க எந்த கட்சியில இல்லைங்க.
ம்
சுட்டி குட்டி மதிமுக, சுட்டின குட்டின்னு அர்த்தம் ஹிந்தியில. அந்த மதிமுகல துரை வைகோ வச்சு பத்தி எத்தனை பேர் வெளில போனாங்க? இருக்கிறதே எலும்பு கூடு. அந்த எலும்பு கூடுல நாலு பேர் போயிட்டாங்களே. இப்ப மதிமுக என்பது கழுதை தேர்ந்து கட்டெரும்பாகி விட்டது அல்லவா?
ம்
அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சியில் கூட உள்பிரிவு பிரச்சனை இருக்கும் பொழுது உலகத்திலேயே பிரமாணமான கட்சி என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு சில சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும், இருக்கிறது. அதை ஒற்றுக்கொள்ள வேண்டும். அதை மறைத்தால் அது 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 பத்திரிகை தர்மம் அல்ல. பாரதிய ஜனதா கட்சியில் உத்தரப்பிரதேசத்தில் சண்டை இல்லை என்று யாராவது சொல்லுவான்னா அவன் பத்திரிகைக்காரனா இருக்க மாட்டான்.
நான் ஒரு நாற்பது ஆண்டுகள் பாஜகவை நேரடியாக நன்றாக என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கட்சி ஆரம்பித்தார்களோ அன்றிலிருந்து இன்று வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பழைய அலுவலகம், புது அலுவலகம், ஒவ்வொரு செங்கலையும் நான் அறிவேன். அங்கு இருக்கக்கூடிய முன்னூத்தி ஐம்பது நானூறு ஊழியர்களிடையே பலத்த ஒரு சித்தாந்த கொள்கைகளை கூடி இருக்கக்கூடிய அந்த ஊழியர்கள் நரேந்திர மோடி என்றால், அத்வானி என்றால், வாஜ்பாய் என்றால் தலைகளை நிற்பார்கள். அவ்வளவு ஆக்கிரமிச்சுள்ள ஒரு ஊழியர்களிடையே ஒரு நூறு பேர் எனக்கு நல்லா தெரியும், அவ்வளவு நல்லா பழகி இருக்கிறார். அந்த மாதிரி கட்சியில் சண்டை இருக்கத்தான் செய்கிறது. அதை டெல்லி லீக்ஸ் மூலமாக சொல்லுவதில் சங்கோஜப்படவில்லை, அனுதாபப்படவில்லை. காரணம், அங்கு ஓபிசி மேற்குடி மேற்குடி ஜாதி என்றெல்லாம் பிரிய ஆரம்பித்து விட்டது. யோகி ஆதித்யநாத் ஒரு தாக்கூர் குடும்பத்தைச் சேர்ந்தவர். தங்களுக்கும் தெரியும், குஜராத்தில் புருஷோத்தம் ரூபாலா என்பவர் தாக்கூர்களை பற்றி எப்படி ஏளனமாக பேசினார், அவலமாக பேசினார். அது கூட ஒரு தாக்குதலாக இருக்கக்கூடும். யோகிக்கு இருக்கக்கூடிய ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நிலைநாட்டினார் என்றால் அது இந்தியாவிலே தலை ஒரு சிறந்த ஒரு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தான்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது கேசவ பிரசாத் மோடி அவரே தோட்டு போயிட்டு திருப்பி ரீஇண்டக்ட் பண்ணாங்க மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டரை. ஒரு ஓபிசி ஃபேஸ் வேணும்னு தானே சொன்னாங்க. இப்ப ராகுல் ஓபிசி ஓபிசின்னு சொல்லிட்டு போறாரு.
டெபுட்டி சிஎம்மா போட்டாங்க.
ராகுல் காந்திக்கு வந்து அந்த ஓபிசி ஓட்டு, அந்த ஓபிசி ஓட்டெல்லாம் ஏன் அகிலேஷ் யாதவ் பக்கம் போனது என்பதை பற்றித்தான் விவாதிக்கிறார்கள். கட்சியில் மந்தன் என்றால் சிறந்த ஒரு கடைசல் குடைச்சல் எடுத்து அலசி பார்க்கிறார்கள். மந்தன் என்று இந்தியில் சொல்வார்கள். மந்தன் மீட்டிங் நடந்தது என்று சொன்னார். ஸோ ஆக மொத்தம் இருபத்தி ஏழாம் தேதி நிதி ஆயோக் கூட்டத்திற்கு வரக்கூடிய யோகி ஆதித்யநாத் நரேந்திர மோடியிடம் இரண்டு மணி நேரம் பேச இருக்கிறார்.
ம்.
அதையும் தவிர அடுத்த மாதம் அல்லது செப்டம்பர் முதல் வாரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் பத்து எம்பிக்கள், எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள் எம்பிக்களாகிவிட்டார்கள். அந்த பத்து இடங்களில் இடைத்தேர்தல் வர இருக்கிறது. நான்கு சமாஜ்வாதி பார்ட்டி எம்பிக்கள் அகிலேஷ் யாதவ் உள்பட ஆறு பிஜேபி எம்எல்ஏக்கள் எம்பி ஆக்கிறார்கள். மொத்தம் பத்து எம்பி ஆகிட்டாங்க. அந்த இடைத்தேர்தல் வருகிறது.
ம்.
அந்த இடைத்தேர்தலில் கண்டிப்பாக யோகி ஆதித்யநாத் கங்கணம் கட்டி கொண்டு எப்படி விக்கிரவாண்டி தேர்தலிலும் ஈரோட்டு தேர்தலிலும் திமுக அமைச்சரவையே இறக்கினாரோ மு க ஸ்டாலின், அது மாதிரி ஒரு அந்த யுக்தியை உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் கையாள இருக்கிறார். அவரே போக போறார் அந்த ஊருக்கெல்லாம். இனிமேல் அந்த மாதிரி சான்ஸ் விட மாட்டார். அந்த பத்துல எட்டாவது தட்டின்னு வந்துடுவார் பாருங்க. அப்பதான் அவருக்கு ஒரு மறு பிறவி பிரிக்கும் என்று தான் உத்தரப்பிரதேச அரசியலை நன்கு அலசி பார்க்கக்கூடிய, அதுல நிறைய காம்பினேஷன்ஸ் பர்மிட்டேஷன்ஸ் இருக்கு அருண்.
ம்.
சாதாரணமா சொல்ல முடியாதுங்க. அதுல மாயாவதி ஃபேக்டர் ஒண்ணு இருக்கு, ஓபிசி ஃபேக்டர் இருக்கு, எல்லாத்த தவிர நிஷாத் கம்யூனிட்டி ஃபேக்டர் ஒண்ணு இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அப்னாதல் என்று சொல்லக்கூடிய சிறு கட்சி, மதிமுகவை விட சிறு கட்சி, அந்த அம்மா அனுசுயா பட்டேல் வந்து மந்திரியாக இருக்கிறார் நரேந்திர மோடி அரசாங்கம், அனுப்பிரியா பட்டேல்.
ம். அனுப்பிரியா பட்டேல். ம்.
அந்த அனுப்பிரியா பட்டேல் இப்பொழுது யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக இருக்கிறார். அங்க குழப்பம் வரத்தான் வரும்.
ம்.
அங்கும் இந்து முஸ்லிம் சண்டைகளை எல்லாம் ராகுல் காந்தியினுடைய அந்த கேரண்டி மூலமாக பொதுமக்கள், ஆனா ஒன்னேன்னு பாருங்க, அதே உத்தரப்பிரதேசத்தான் ஜூலை ஒன்னாம் தேதி லைன் நிற்க ஆரம்பிச்சாங்க. ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடு டக்கா டக் டக் கட்டா கட் கட்டா கட் கட்டா கட் கட்டா கட் கட்டா கட்னு ஜோக் அடிச்சாரு ராகுல் காந்தி.
கட்டாக்கட்.
ஒரு ஒரு கோமாளித்தனமாக. இப்பயும் வாய்மூடின்னு இருக்காரு. அதை பற்றி ஒரு அலசல் செய்ய வேண்டும் அருண். ஏன் ராகுல் காந்தி மௌனம் சாதிக்கிறார்? நான் இரண்டு மணி நேரம் அதை பற்றி பேச தயாரா இருக்கேன். நான் இந்த பத்து நாள்ல ஏன் வாய் மூடின்னு இருக்காரு? சரத்பவாருடைய ஆதிக்கமா அல்லது மம்தா பானர்ஜி வாழை கட் பண்ணியிருக்காங்களா? அதெல்லாம் மு க ஸ்டாலினுக்கோ திமுக ஊழியர்களுக்கெல்லாம் தெரியுமா? ஏன் ராகுல் காந்தி வாயில் ஜிப்பு போட? ஏன்
இந்த பார்லிமெண்ட் செஷனுக்கு அப்புறமே அமைதியா இருக்கார்.
ஏன் அது சொல்லுங்க. சரத்பவார் அதானி அம்பானி அதானி அம்பானி சொல்லிட்டு இருந்தாரு. இப்பயும் லோடோ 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 டக்கா டக் டக்கா அந்த தான் கர்நாடகாவில் பிரதிபலிக்கிறது. சித்தராமையாவிற்கும் டி கே சிவகுமாருக்கும் நிழல் போர், அதையெல்லாம் தாக்கு பிடிக்காத ராகுல் காந்தி அகிலேஷ் யாதவிடமிருந்து தனியாக செல்கிறார். அந்த பை எலெக்ஷன்ல காங்கிரஸ் ஓட்டு போட மாட்டேங்கிறார் அகிலேஷ் யாதவ். அது தெரியுமா உங்களுக்கு?
Okay sir, interesting times ahead. நம்ம திருப்பி இன்னொரு நாள் சந்திப்போம். அஹ் இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக பேசியதற்காக மிக்க நன்றி.
நன்றி.